So இந்த வீடியோவில் நம்ம Maro Points login பண்ணி கேஒய்சி எப்படி அப்டேட் பண்ணுறோன்னு சொல்லி பார்த்துக்கலாம், சரிங்களா? அதாவது Digital Promotor Plan join பண்ணவங்களாம் Ration card, Aadhaar card கொடுத்தா போதும், சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாகின் பண்ணுறது எப்படி, நமக்கு ஐடிலாம் கொடுத்துருவாங்க. Registration பண்ண உடனே ஐடிலாம் கொடுத்துருவாங்க. பாஸ்வேர்டு வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுற பாஸ்வேர்டு தான் போட்டுருவீங்க. ஸோ போட்டு செக்யூரிட்டி கோடு கொடுத்துருக்காங்க பாருங்க. லாகின் பண்ணும்போது செக்யூரிட்டி கோடு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுப்போம், லிங்க்லாம் அனுப்பிச்சிடுவோம். அந்த லிங்க்கில் போய் நீங்கள் லாகின் பண்ணலாம். இங்கே ப செக்யூரிட்டி கோடு என்ன பதிமூணு கொடுத்துருக்காங்களா? ஸோ இந்த பதிமூணை நம்ம வந்து போடுவோம். போட்டுட்டு லாகின் கொடுக்குறோம் பாருங்கள். லாகின் கொடுத்தா உள்ளே என்ட்ரி ஆகிடும். ஸோ நமக்கு இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ ரெண்டு மாதத்துக்கு ஒன் ஒன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் சந்தை, அதாவது ஆனுவல்னு சொல்லி சொல்லுவாங்க, டிஜிட்டல் சந்தை வந்து நடக்கும், ஓகேவா? ஒவ்வொரு மாவட்டத்தில் மெயினான மாவட்டங்கள்லாம் நடக்கும். ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா புதுசாக ஐடி போட்டால் இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களோட வாலெட் எல்லாமே, சரிங்களா? ஸோ இதில் இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? லெஃப்ட் சைடு டாப்பில் மூணு கோடு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து வரும். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது நம்ம கேஒய்சி அப்லோட் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்? இதை பண்ணால் தான் நமக்கு ஐடி ஆக்டிவேட் ஆகும். So Maro points, Maro marketing plan இருக்கா, இல்லைனா சாரி மாரோ விங்ஸ்ன்னு இருக்கா, இதை கிளிக் பண்ணிக்கலாம். மாரோ விங்ஸை கிளிக் பண்ணிப்போம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேஒய்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் இருக்கும். கொஞ்சம் மேலே தள்ளி தள்ளி பார்த்தீங்கன்னா கேஒய்சின்னு சொல்லி இருக்குது பாருங்கள். இதை கிளிக் பண்ணிக்கலாம். கேஒய்சின்றதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆல்ரெடி நான் ஆதார் கார்டு அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் வீடியோ மேக் பண்ணி எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருவோம்னு சொல்லி சொல்கிறேன். ஸோ இங்கே சூஸ் ஃபைல் இருக்குது பாருங்கள். அதாவது இங்கே வந்து ஆதார் கார்டு கேட்டிருப்பாங்க, ஓகேவா? ஸோ ஆதார் கார்டு இங்கே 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 பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு ஃப்ரண்ட் பேஜ்னு கேட்டிருக்காங்களா? ஸோ ஆதார் கார்டு ஃப்ரண்ட் பேஜை இங்கே கொடுக்கணும். சூஸ் ஃபைலில் கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா? ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும் மெயினாக, அது வந்து பார்த்துக்கோங்க. ஒன் எம்பிக்குள்ளே ஈஸியாக நீங்கள் WhatsAppல் யாருக்காவது சென்ட் பண்ணி விட்டு மறுபடியும் அவங்க சென்ட் பண்ணி விட சொல்லுங்கள். கரெக்டாக வந்து நமக்கு இங்கே பாருங்கள், இங்கே எம்பி கேபி தான், ஓகேவா? இதெல்லாம் கேபி தான். எம்பிக்குள்ளே ஒன் எம்பிக்குள்ளே இருந்தால் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், இந்த இப்போது இந்த ஃப்ரண்ட் காப்பி நான் அட்டாச் பண்ணிட்டேன், ஓகேவா? அடுத்தது வந்து நம்ம கிளிக் பண்ணவே கிளிக் பண்ணி அப்லோட்னு கிளிக் பண்ணிட்டா நமக்கு வந்து இங்கே காட்டிடும் ஃப்ரண்ட் பேஜ், ஓகேவா? அடுத்து பாருங்கள், ஆதார் பேக் சைடு இந்த இங்கே வந்து அட்டாச் பண்ணணும், ஓகேவா? ஆதார் வந்து பேக் சைடு வந்து நம்ம இங்கே கொடுக்க போகிறோம். எப்படின்னா சூஸ் ஃபைலை கிளிக் பண்ணுவோம். ஸோ பேக் எங்கே இருக்குது, நம்ம வந்து ஸோ இங்கே ஃப்ரண்ட்டு, இங்கே பேக்கு, ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பத்தெட்டு கேபி. இதை வந்து மெயினாக பார்த்துக்கணும். ஸோ WhatsAppல் நீங்கள் சென்ட் பண்ணால் மட்டும்தான் அது போ பா காட்டும். இல்லைனா பார்த்தீங்கன்னா நீங்கள் டேரெக்டாக மொபைலில் ஃபோட்டோ எடுத்திங்கன்னா இப்போ எம்பி கணக்கில் காட்டும். எம்பினா த்ரீ எம்பி இதெல்லாம் அட்டாச் ஆகாது, சரிங்களா? ஸோ நீங்கள் கேபியாக மாற்றிக்கணும். அது எப்படின்னா WhatsAppல் யாருக்காவது சென்ட் பண்ணுங்கள், கரெக்டாக க்ராப் பண்ணி கரெக்டாக வந்து சென்ட் பண்ணி விட்டு மறுபடியும் அவங்கள சென்ட் பண்ணி விட சொன்னீங்கன்னா க எம்பி வந்து ரெடியூஸ் ஆகிடும், கேபியாக மாறிடும், சரிங்களா? இப்போ வந்து பேக்கை வந்து நான் கிளிக் பண்ணுறேன் பாருங்க, இதை வந்து கிளிக் பண்ணுறேன். ஸோ இந்த இடத்துல வந்து வந்துருச்சு ஃபைலு. இங்கே அப்லோட் கொடுக்குறேன், ஓகேவா? அப்லோட் கொடுத்தா அந்த இமேஜ் வந்து இங்கே வந்துடும் நமக்கு. ஸோ அப்லோட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துருச்சா? ஸோ நம்ம ஓகே கொடுத்துடலாம்.
ஆ தெளிவாக இருக்கணும், ஓகேவா? உடையாமல் தெளிவாக வந்து இதுக்கு இருக்கணும். இங்கே பாருங்கள், பேக் சைடு அட்டாச் பண்ணிட்டேன். ஸோ அடுத்தது கேஸ் பில் கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம எந்த பிளானில் உள்ளவங்க இது பண்ணணும் அப்படின்னா கஸ்டமர் பிளான் ஒன்று இருக்குது. ஸோ அதை நம்ம எடுக்கலை, நம்மகிட்ட கேஸ் பில் இல்லாதனால கஸ்டமர் பிளான் எடுக்கலை. டிஸ்ட்ரிபியூட்டர் பிளான் தான் நிறைய இன்கம் கிடைக்குது, அதனால் அதை எடுத்துட்டோம், சரிங்களா? டிஸ்ட்ரிபியூட்டர் அதாவது டிஜிட்டல் டிஸ்ட்ரிபியூட்டரா அந்த பிளான் வந்து நிறையா இன்கம் கிடைக்குது, அதனால் அதை எடுத்துருக்கோம். கஸ்டமர் பிளான்லேயும் கிடைக்குது, ஆனால் வந்து கொஞ்சம் நம்மக்கிட்ட பேன் கார்டு கேஸ் பில் இல்லாதனால எடுக்கலை. டிஜிட்டல் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, டிஜிட்டல் டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த ஜாயின் பண்ணுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஐநூறுரூவா ஒரு ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா செல்ஃபாகவே சம்பாதிக்க முடியும். ஆனால் வந்து நமக்கு ஆதார் கார்டெலாம் கேட்பாங்க. இப்போ ration card sorry ration card Aadhaar card ரெண்டு கொடுத்தா போதும். இப்போ ரேஷன் கார்டு இருக்கா? ஸோ சூஸ் ஃபைல கிளிக் பண்ணுறேன். ஸோ ஆதார் கார்டும் நம்ம வந்து சாரி ரேஷன் கார்டும் நம்ம வந்து எடுத்து வச்சிட்டோம். இதை வந்து கிளிக் பண்ணுறோம், மறுபடியும் அப்லோட் கொடுக்குறோம், அவ்வளோதான், சரிங்களா? நம்மளோட ரேஷன் கார்டு இங்கே அப்லோட் ஆகிடும், அவ்வளோதாங்க. Aadhaar card front and back கொடுத்தாச்சு. அடுத்து வந்து கேஸ் பில் நம்மகிட்ட கிடையாது, நம்ம தேவையில்லை, நம்ம பிளானுக்கு தேவையில்லை. கஸ்டமர் பிளானில் உள்ளவங்க மட்டும் தான் தேவை. நம்ம வந்து எல்லாமே டிஜிட்டல் ப்ரொமோட்டர் தான் ஜாயின் பண்ண போகிறோம், டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் தான் ஜாயின் பண்ண போகிறோம், சரிங்களா? So ration card front copy, அதுவும் பேக் காப்பியும் சொல்லி ஃப்ரண்ட் அண்ட் பேக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? சரி, நம்ம மாற்றி ஃபில் பண்ணிட்டோமா? ரேஷன் கார்டு பேக்கை ஃபில் பண்ணிட்டோம். இங்கே ஃப்ரண்ட்டு வந்து இங்கே கேட்டிருக்காங்க பாருங்கள். ஸோ கரெக்டாக ஃபோ பார்த்து பண்ணணும், இந்த மாதிரி தப்பு பண்ணக்கூடாது, ஓகேங்களா? கரெக்டாக வந்து நம்ம பார்த்து பண்ணணும். ஸோ ரேஷன் கார்டு ஃப்ரண்ட்டை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். கொடுத்துட்டு அப்லோட் கொடுக்குறோம். ஸோ அவ்வளோதாங்க, ரேஷன் கார்டு இங்கே வந்து ஃப்ரண்ட் வந்தாச்சு. இங்கே வந்து பேக் கொடுக்கணும், நான் தெரியாமல் ஃப்ரண்ட்டு கொடுத்துட்டேன். இப்போ நான் சேஞ்ச் பண்ணிப்பேன், சரிங்களா? ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு நீங்களும் அதே மாதிரி பண்ணிடாதீங்க, சேஞ்ச் பண்ணிக்கோங்க. பேக்கை வந்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க. எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லி நான் அதையும் சொல்கிறேன். ஓகேங்க, நம்ம பேக் சைடு ஃபோட்டோ எடுத்து நம்ம வந்தாச்சு. இப்போ அதையும் நம்ம அட்டாச் பண்ணி காட்டிடுவோம். ஸோ இங்கே வந்து ஆதார் ரேஷன் கார்டுன்னு சொல்லி கேட்டிருக்கா. ஸோ ரேஷன் கார்டு ஃப்ரண்ட்டு, இங்கே ரேஷன் கார்டு பேக், ஓகேவா? ஸோ இங்கே பேக் நான் அட்டாச் பண்ண போகிறேன். அதே சூஸ் ஃபைலில் போயிட்டு இதில் கிளிக் ஃபைலில் போனீங்க அப்படின்னா இங்கே பாருங்க ரேஷன் கார்டு பேக்கு நூற்றி முப்பத்தோரு கேபி, ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்க, ஃபோட்டோ எடுத்தது அதிகமாக ஒன் எம்பிக்கு மேலே போகுது. ஒன் எம்பிக்குள்ளே இருக்கணும் அப்படின்னா நம்ம WhatsAppல நம்ம சென்ட் பண்ணி விட்டோம் அப்படின்னா அது வந்து எம்பி ரெடியூஸ் ஆகிடும். அதுவும் கரெக்டாக க்ராப் பண்ணி நேராக வந்து அட்டாச் பண்ணுங்கள், சைடாக கோண கோணாக அட்டாச் பண்ணாதீங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போது அட்டாச் பண்ணியாச்சு. பண்ணிவிட்டு மறுபடியும் அப்லோட் கொடுக்கலாம். ஓகே, இந்த மாதிரி தவறுகள் பண்ணிடாதீங்க. நீங்கள் கரெக்டாக வந்து பேக் சைடை வந்து இது பண்ணணும், ஓகேவா? நம்ம வந்து மாற்றி பண்ணனால இப்போ வந்து ஆக மாட்டேங்குது. இப்போ மறுபடியும் வந்து நான் வந்து கஸ்டமர் இதை வந்து ஃபோன் பண்ணி தான் நம்ம மாற்ற முடியும், சரிங்களா? ஸோ ஓகே, அதை மாற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இந்த மாதிரி தவறுகள் பண்ணிடாதீங்க. கரெக்டாக வந்து பேக் சைடு தான் பேக் சைடு கொடுங்க. ஃப்ரண்ட்டுனா இங்கே பாருங்க, படித்து பார்த்து ஃப்ரண்ட்டுன்னு கொடுங்க, சரியா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து தவறுதலாக மாற்றி பண்ணிடாதீங்க.
சரி, ஓகே. அடுத்தது வந்து என்ன கேட்டிருக்காங்க, பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ கேட்டிருக்காங்க. ஸோ நம்மளோட ஃபோட்டோவை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் அப்லோட் கொடுத்துடணும், சரிங்களா? அவ்வளோதாங்க. இதெல்லாம் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து ஐடி ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எல்லாமே அப்லோட் பண்ணிவிட்டு நமக்கு வந்து தெரியப்படுத்துங்க. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தெரியப்படுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேவா? நம்மகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிங்கன்னா குரூப்பில் ஆட் பண்ணி விட்டுருவேன். நம்ம எல்லாமே சொல்லிக் கொடுக்குறத ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக சம்பாதிக்க முடியும். ஒரு நாளைக்கு ஐநூறுரூவா நமக்கு வந்து இந்த டிஜிட்டல் ப்ரொமோட்டர் பிளானில் வந்து கிடைக்குது. மிஸ் பண்ணாதீங்க, சரியா? கரெக்டாக வந்து டாஸ்கில் என்னன்றதை கரெக்டாக சொல்லிக் கொடுப்போம். அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அந்த ஐநூறுரூவா கிடைக்கும். அசால்ட்டாக ஐநூறுரூவா சம்பாதிக்கலாம்.